அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வாழை இலையில் இப்படி ஒரு குட்டி கப், பிரசாத கப்புன்னு சொல்கிற மாதிரி சின்ன கேக்குகள் எதுவும் வச்சு கொடுக்குறதுகளுக்கும் பாவிக்கலாம். இந்த கப் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வாழை இலை கொஞ்சம் வாட்டணும். இப்படி மடிக்க கொள்ளையெல்லாம் வெடிக்க பார்க்கும். அதால் கொஞ்சம் சூடு காட்டி வாட்டி இருக்கு. வாட்டிட்டு இது ஒரு சதுரம் வெட்டி எடுக்க போகிறோம். நீங்கள் என்ன அளவில் வெட்டினாலும் பரவாயில்லை, சதுரமாக வாழை இலையை எடுத்தீங்கன்னா சரி. இப்போ இதில் நான் 15 சென்டிமீட்டர் அகலமான நீள அகலம் கொண்ட 15 சென்டிமீட்டர் சதுரம் ஒன்று தான் எடுக்க போகிறேன். கொஞ்சம் பெரிய சதுரமாக எடுத்தால் கொஞ்சம் பெரிய கப் வரும். இது கொஞ்சம் சின்ன கப்பாக தான் வரும். 15 சென்டிமீட்டர் எடுக்கும். ரெண்டு துண்டு எடுத்தாச்சு 15 சென்டிமீட்டரில். இதை இப்படி முக்கோணமாக மடிக்கிறேன். மடிச்சிட்டு இப்படி ஒரு சின்ன துண்டு மடித்து இதில் அப்படியே வெட்டி எடுக்க போகிறோம். அதே மாதிரி முக்கோணம்ன்றது இப்படி மடித்து பார்த்தீங்கன்னா சரி சமனாக இருக்கும். இது இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த துண்டிலையும் இப்படி ஒரு இது வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ ஒரு துண்டை எடுத்து நல்ல பக்கம் பின்பக்கமாக இருக்கிற மாதிரி எடுத்து இந்த மூலையில கொஞ்சம் மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த நடுவில் ஒரு வட்டம் போத்தலோ என்னவோ உங்களுக்கு இருக்கிறத வைக்கலாம். சின்ன கப்புகளும் வைக்கலாம். இந்த நடு சென்டரில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் மடித்த ரெண்டு பக்கத்தையும் தூக்குறது. தூக்கிட்டு இந்த மற்ற எதிர்பக்கம் இந்த மற்ற பக்கம் ரெண்டையும் இப்படி மடித்து எடுக்கிறது. இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் மடித்தாச்சு. இதை இப்படியே பின்னுக்கு மடிக்க போகிறோம். பின்னுக்கு மடித்து இதில் ஸ்டெப்லர் பண்ணி விடுவோம். இது கலண்டு போவோம் இப்படியே விட்டோம்டா. அடுத்த இலையை எடுத்து அதுவும் இதே மாதிரி தான். இந்த கரை ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் மடிக்கிறோம். மடிச்சிட்டு இதில் மற்ற முதல் இந்த வளைவு வந்த பக்கம், இந்த விளிம்பிருக்கிற பக்கம்தான் இந்த வளைவுக்கு வர மாதிரி இந்த பக்கம் வைக்கணும். வளைவு வந்த பக்கம் இந்த வெட்டின பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அது செய்த மாதிரி தான் இது ரெண்டு பக்கத்தையும் இப்படியே தூக்கிட்டு இந்த பக்கத்தை இப்படியே மடித்து எடுக்கணும். அதே மாதிரி மற்ற பக்கத்தை மடித்து எடுக்கிறேன். ரெண்டு பக்கமும் மடித்தாச்சு. இப்படியே திருப்பிட்டு பின்னுக்கா இதை மடிக்கிறது. முதல் ஸ்டெப்லர் பண்ணின மாதிரி இப்போ எங்கட கப் வந்துட்டுது. இந்த உள்ளுக்கு ஒரு இலைய துண்டோண்டு வெட்டி வைக்க போகிறோம். ஒரு துண்டு இப்படி வட்டமாக வெட்டிட்டு அது இந்த உள்ளுக்கு வச்சு விட்டோம்டா, அது இந்த உள்ளுக்கு வச்சா அது நீட்டாக இருக்கும். இதை இப்படியே இது அந்த சரியில்லாத பக்கம் தானே இருக்குது. அப்போ இதை வெட்டி உள்ளுக்கு வச்சு விடுறது. இதுதான் குட்டி பிரசாத கப். இலை கொஞ்சம் வாட்டிக்கிட்டு தான் செய்யணும், இல்லாட்டி கிழிஞ்சுவோம். இது கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்தேன் நான். இது 20 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டரில் எடுத்தேன் நான். இது 15 சென்டிமீட்டரில் எடுத்தது. இதுக்கு பெரிய போத்தலும் அடியில் வச்சு செய்தபடியாக இது கொஞ்சம் பெரிய வட்டமாக இருக்குது.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.